ராஜகுமாரி. இதன் ஆசிரியர் ஶ்ரீ வேணுகோபாலன். சென்ற நூற்றாண்டின் ஆரம்பம். ஆங்கிலேயர்களின் கை சிறிது சிறிதாக ஓங்கிக் கொண்டிருந்த காலம். மேவார் ராஜ்யத்தின் பழைய சிறப்பெல்லாம் மறைந்துவிட்டது. பழைய வீரம் ஒடுங்கிவிட்டது. பெயரளவில் மாத்திரம் ராணாவாக இருந்து கொண்டு பீம்சிங் அதை ஆண்டு வந்தார். அவரது குமாரிதான் கிருஷ்ணகுமாரி. 16 வயது நிரம்பிய இளமை மயில். ஏற்கனவே அவளை மார்வார் ராஜாவுக்கு திருமணம் செய்து கொடுப்பதென்று நிச்சயித்திருந்தார்கள். ஆனால் திருமணமாகும் முன்பே அந்த ராஜா எதிர்பாராமல் இறந்துவிட்டார். இந்த நிலையில் மற்றொரு ராஜபுத்திர ராஜ்யமான ஜெய்ப்பூரிலிருந்து ஒரு படை உதயபூருக்கு வந்து சேர்ந்தது. கிருஷ்ணகுமாரியை தங்கள் மன்னர் ஜகத்சிங் என்பவருக்கு கொடுக்க வேண்டுமென்று திருமண வேண்டுகோளுடன் அந்த படை வந்திருந்தது. ஜகத்சிங்கின் வேண்டுகோள் வந்த பிறகு மேவார் ராணா பீம்சிங் பல விதத்தில் யோசனை செய்தார். அதற்கு ஒப்புக்கொண்டு விடுவது என்று தீர்மானித்தார். இல்லையென்றால் தேவையற்ற போர் மூலம் ஜகத்சிங்குக்கு தமது சம்மதத்தை தெரிவித்து தூது அனுப்பினார். இதற்கிடையில் ஏற்கனவே முதலில் நிச்சயித்து இறந்த மார்வார் தேசத்துக்கு புதிய வாரிசு வந்திருந்தார். அவர் பெயர் ராஜா மான்சிங். அவருக்கு விஷயம் தெரிய வந்தது. அவர் உடனே மேவார் ராணாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில், தங்கள் மகள் கிருஷ்ணகுமாரி ஏற்கனவே எங்க தேச ராஜாவுக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்தார். அவர் இறந்து விட்டதால் அவருக்கு பதிலாக சிங்காதனம் ஏறிய எனக்கு தான் கிருஷ்ணகுமாரி உரியவள். இதற்கு எதிராக முனைந்தால் அதன் விளைவுகளுக்கு தாங்கள் பொறுப்பாவீர்கள் என்று எழுதியிருந்தார். மேவார் ராணா திகைப்பில் ஆழ்ந்து விட்டார். இருந்தும் ஜகத்சிங்குக்கு வாக்கு நேர்ந்து விட்டதால் அதை மாற்ற வழியில்லை என்பதை உணர்ந்தார். மேவார் ராணாவின் நிலை ராஜா மான்சிங்குக்கு தெரிய வந்தது. உடன் வெகுண்டெழுந்தார் அவர். படைகளை திரட்டி கொண்டு தமக்கு எதிராக கிருஷ்ணகுமாரியை மணக்க துணிந்த ஜகத்சிங்குடன் யுத்தம் செய்ய தயாரானார். ஜகத்சிங்கும் மனம் தளரவில்லை. தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை இழந்துவிட அவரும் தயாராக இல்லை. இவ்விதம் ஒரு பெண்ணுக்காக இரு ராஜ்யங்கள் போர் தயாரிப்பில் ஈடுபடலாயின.
இதில் ஒரு வேடிக்கை, மராத்திய மன்னர் சிந்தியா ஏற்கனவே கிருஷ்ணகுமாரியின் அழகை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். அவர் இந்த பூசலில் இறங்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ராஜா மானுக்கு ஆதரவாக படையை திரட்டிக்கொண்டு மேவார் தலைநகரான உதயபூரை முற்றுகையிட்டார். மேவார் ராணா மனம் கலங்கினார். தமது மந்திரி கிஷன்தாசுடன் வெகுநாழிகை ஆலோசித்தார். மாலை நேரமாகி இரவு வந்து கொண்டிருந்தது. ஒரு முடிவும் அவர்கள் எடுக்கவில்லை. அப்பொழுது இருட்டில் வெளிவாசலில் ஒரு உருவம் தென்பட்டது. இளவரசி கிருஷ்ணகுமாரி மெல்ல நடை நடந்து உள்ளே வந்தாள். எளிய தோற்றம்தான். அவள் மீது நகைகளோ அணிகலன்களோ அதிகம் இல்லை. பல மராத்திய படையெடுப்புகளுக்கு ஆளான ராணா தமது குடும்ப அணிமணிகளை கூட கப்பமாக மராத்தியர்களுக்கு கொடுக்க வேண்டி வந்தது. அப்பா என்றாள் மெல்லியதாக, நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். உங்கள் தீர்மானம் என்ன என்று என்னிடம் சொல்லலாமா என்றாள். இப்பொழுது ஆங்கிலேயர்களின் உதவியை பெறலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம், குரல் கமர சொன்னார் ராணா. ஆங்கிலேயர்கள் உதவியை வேண்டாம், அவர்களை விட்டுவிடுங்கள். வேறு வழி? சிந்தியா சொல்வதற்கு இசைந்து விடுங்கள், திடுக்கிட்டார் ராணா. கிருஷ்ணா திரும்பினாள். விழிகளை கைகளால் துடைத்தாள். அவள் போன பிறகு கிஷன் தாஸ் என்றார் ராணா. ஜகத்சிங்குக்கு என் பெண்ணை கொடுக்கப் போவதில் இல்லை என்று சிந்தியாவுக்கு தெரிவி. ராஜா மானுக்கே கொடுத்து விடுகிறேன் என்றார் தலை குனிந்தவாறு. சிந்தியாவுக்கு செய்தி போய் சேர்ந்தது. அவர் தம் படைகளுடன் திரும்பி போகலானார். இந்த செய்திகள் ஜகத்சிங்குக்கு போய் சேர்ந்தன. நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை நிறுத்துவது என்பது ராஜபுத்திரர்களிடையே பெரிய அவமானமாக கருதப்படும். எனவே கோபம் கொண்டு பெரிய படையை திரட்டினார் அவர். ராஜா மானுடன் போர் செய்ய தயாரானார். ராஜா மானும் கிருஷ்ணகுமாரியை விட்டுவிட தயாராய் இல்லை. சிந்தியாவின் மறைமுக ஆதரவு தனக்கு கிடைக்கிறது என்று தெரிந்ததும் அவரும் பெரும் படை ஒன்றை திரட்டலானார். இதனால் போர் மூண்டது. இரு படைகளும் சந்தித்தன. பெரும் போர் தொடங்கியது. போர் 6 மாதங்கள் நடந்தது. இருதரப்பாருக்கும் வெற்றி கிடைக்கவில்லை. பெரிய சோதனையாக இருந்தது. இந்த சமயத்தில் ஜகத்சிங்கின் பீரங்கி படைத்தலைவன் அமீர் என்பவன் எதிரிப்படை ராஜா மானுடன் சேர்ந்துவிட்டான். இதனால் எல்லா நாடுகளும் கஷ்டப்பட்டன. ஜனங்கள் வறுமையில் ஆழ்ந்தார்கள். அமீர் மிகவும் வருந்தினான். இதற்கு ஒரு தீர்வு காண விரும்பினான். மேவார் ராணாஜிக்கு வேண்டப்பட்ட ஒருவரை சந்தித்தான் அமீர். தனது திட்டத்தை விவரித்தான்.
ராணாவிடம் நான் சொல்வதை தெரிவியுங்கள் என்று அவர் தமது வாக்குறுதியை மறந்துவிட்டு கிருஷ்ணகுமாரியை ராஜா மானுக்கு கொடுக்க முன்வர வேண்டும். அது அவருக்கு அவமானம் தருவதோடு ஜகத்சிங்குடன் தீரா பகையையும் உண்டாக்கிவிடும். அப்படி செய்யாமல் ஜகத்சிங்குக்கு கொடுத்தால் ராஜா மானின் சீற்றத்துக்கும் அவர் ஆளாக வேண்டும். மேவாரையும் ராணாவையும் அழித்துவிட ராஜா மான் தயங்க மாட்டார். எனவே இரண்டு வழியிலையும் ஆபத்து உண்டு. இவை இரண்டையுமே தவிர்க்க வேண்டுமானால் மூன்றாவது வழி ஒன்று இருக்கிறது என்றார் அமீர். என்ன வழி? கிருஷ்ணகுமாரி இறந்து விடுவதுதான். வந்தவர் திடுக்கிட்டார். யோசனை வேண்டாம். உங்களை இங்கே அழைத்திருப்பதன் காரணமே இதற்கு தான். போங்கள், ராணாவிடம் அமீரின் யோசனை இதுதான் என்று தெரிவியுங்கள் என்று அழுத்தத்தோடு கூறினான் அமீர். அமீரின் மூன்றாவது வழியை கேட்டதும் ராணா அதிர்ந்து போய் உட்கார்ந்தார். ஏற்கனவே பொருளெல்லாம் இழந்து நொந்து போயிருந்தார் ராணா. ஒரு அரசருக்குரிய குறைந்த வசதிகளை கூட அவர் இழந்திருந்தார். அமைச்சரவையில் இருந்தவர்களும் அமீர் சொன்ன வழியை ஏற்றுக்கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை என்றார்கள். ராணா தம் முடிவை ராணியிடம் தெரிவிக்க 3 நாட்களாயின. அதை ஏற்றுக்கொள்ள ராணிக்கு பல நாட்களாயின. புகழ்பெற்ற சௌரா வம்சத்தை சேர்ந்தவள் ராணி. ஒரு குடும்பத்துக்காக ஒருவரை இழப்பதெல்லாம் இவர்கள் இரத்தத்திலேயே ஊறி வந்த ராஜபுத்திர வழக்கம். இருப்பினும் தனது உயிருக்கு உயிரான ஒரே மகளை 16 வயது நிரம்பிய இளங்கன்னியை இழப்பதென்றால். அம்மா அழாதே. என்றைக்கு எனக்கு நிச்சயிக்கப்பட்டவர் இறந்தாரோ அன்றைக்கே என் விதி எனக்கு புரிந்துவிட்டது. எனக்காக வருந்தாதே. எனக்காக எத்தனை சண்டைகள் நடந்துவிட்டன. இன்னும் எத்தனை நடத்த மன்னர்கள் காத்திருக்கிறார்கள். நாட்டையும் ஊர்களையும் மக்களையும் பாழடித்து விட்டார்கள் இவர்கள். கேவலம் ஒரு பெண்ணுக்காக எவ்வளவு அநியாயம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். என் விதி இது. அப்பா எடுத்த முடிவு சரியான முடிவு. எனக்காக பல ராஜ்யங்களில் உள்ள பல்லாயிரம் மக்கள் உயிர் இழப்பதை விட நான் என்னையே இழக்க தயாராக இருக்கிறேன் அம்மா. இதில் எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை என்றாள் கிருஷ்ணகுமாரி. அவளது நிர்மலமான முகத்தை உற்று நோக்கினாள் ராணி. துக்கம் அடைத்து வந்தது. குறித்த நாள் வந்தது. கிருஷ்ணகுமாரி வெண்மை நிறத்தில் உடை தரித்து குடும்ப கடவுள்களை வணங்கினாள். பிறகு தன் அறைக்கு வந்தாள். எளிமையான பஞ்சனை மீது படுத்துக்கொண்டாள். ராணி ஒரு பாத்திரத்தை எடுத்து அவள் முன்பாக வந்தாள்.
கண்களில் நீர் பொழிந்து வந்தது. அந்த அறையில் அவர்களைத் தவிர ஒரு பணிப்பெண் மாத்திரம் இருந்தாள். ஏன் அம்மா அழுகிறாய்? என் வாழ்க்கையின் துக்கங்கள் இன்றோடு முடிகின்றன என்று நீ மகிழ்ச்சி கொள். ராஜபுத்திர குலத்தில் ஒரு பெண் பிறந்தால் தியாகத்திற்காகவேதான் அவள் பிறக்கிறாள். என் தியாகம் எனக்கு பெருமை, உனக்கும் பெருமை, நம் நாட்டிற்கே பெருமை கூறிவிட்டு அவள் சட்டென்று பாத்திரத்தில் இருப்பதை வாங்கி குடித்தாள். மறுகணம் உள்ளே ஒரு தீ பாய்வது போல் இருந்தது. சிறிது நேரம் ஆகியது. இளவரசியின் உயிர் இன்னும் நீங்கிவிடவில்லை. விஷம் சரியாக வேலை செய்யவில்லை என்று தெரிந்தது. மீண்டும் ஒரு பாத்திரத்தில் விஷம் கொண்டு வர பணிப்பெண் விரைந்தாள். இரண்டாவது பாத்திரத்தை நடுங்கும் கைகளில் ஏந்தினாள் இளவரசி. விஷத்தை இரண்டாவது தடவையும் அருந்தினாள். அந்த தடவையிலும் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. ஆகவே அதிக உக்கிரமான கலவையில் விஷம் மேலும் இரு தடவைகள் கொண்டு வரப்பட்டன. நான்காவது தடவையின் பலன் கிடைத்தது. இளவரசி கிருஷ்ணகுமாரி கண்களை மூடினாள். பஞ்சனையில் மீளா துயிலில் ஆழ்ந்துவிட்டாள். அரண்டு புரண்டாள் ராணி. அரண்மனை முழுவதும் வீறிட்டு கொண்டு அலைந்தது. 4 நாட்கள் உணவும் தண்ணீரும் இல்லாமல் அவள் வாழ்ந்தாள். ஐந்தாவது நாள் அவள் எதிர்பார்த்தது அவளுக்கும் கிடைத்தது. மரணம் அவளையும் தழுவியது. மேவார் ராஜ்யம் ஒரு கிரகணம் போல இறங்கியது. மக்கள் துயரத்தில் கண்ணீர் வடித்தார்கள். சீக்கிரமே மேவார்களை இழந்தது. நாடு முழுவதும் பஞ்சம் நிறைந்தது. நகரங்கள் அழிந்தன. மக்கள் வெளிராஜ்யங்களுக்கு ஓடலானார்கள். ஒரு பெண்ணை கொன்ற தோஷத்திற்கான சாபம் போல் ராஜபுதனம் முழுவதுமே அழியலாயிற்று என்று சரித்திரக்காரர்கள் கூறுகிறார்கள். அந்த அழிந்த மேவாரை நேரில் கண்ட ஆங்கில தளபதி கலோனல் டோடும் சரித்திரம் எழுதியவர் இது குறித்து உருக்கமாக எழுதியுள்ளார். முடிவு. கிபி 1817இல் மேவார் ராணா ஆங்கிலேய பாதுகாப்புக்குள் அடங்குவதாக பத்திரங்களில் கையெழுத்திட்டார். 800 வருடங்களாக சுதந்திர ராஜ்யமாக விளங்கிய மேவார் தனது சுதந்திரத்தை கடைசியில் இழந்தது. முற்றும். ராஜகுமாரி.